எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் நமிநந்தியடிகள் நாயனார். நமிநந்தியடிகள் நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராவார். இவர் சோழ நாட்டில் உள்ள ஏமப்பேரூரில் அந்தணர் குலத்தில் தோன்றியவர். இவர் இரவும் பகலும் பிரியாமல் சிவபெருமானை பூஜித்து மகிழும் ஒழுக்கமுடையவர். நாள்தோறும் திருவாரூருக்குச் சென்று அங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கும் புற்றிடம் கொண்ட பெருமானை போற்றி வருவார். அவ்வாறு திருவாரூர் திருக்கோயிலை வழிபட்டு வரும் மகிழ்ச்சியில் எழுந்த அன்பினாலே கோயில் தொண்டுகள் பலவும் செய்து கொண்டிருந்தார். ஒருமுறை திருவாரூர் திருத்தலத்தில் வழிபட்டு வரும் சமயத்தில் அங்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும் என்ற விருப்பம் அவருக்குள் எழ, அப்பொழுது மாலை பொழுதை எட்டிவிட்டதால் தம் ஊருக்கு திரும்பிச் சென்று எண்ணெய் கொண்டு வர எண்ணாமல் திருவாரூரிலேயே ஒரு வீட்டிற்குச் சென்று விளக்கிற்கு எண்ணெய் வேண்டினார். அவர் சென்ற வீடு சமணருடைய வீடு. அங்குள்ள சமணர்கள் நமிநந்தியடிகளை நோக்கி, கையிலே ஒளிவிட்டு விளங்கும் தீயினை ஏந்திய உங்கள் இறைவனுக்கு விளக்கு தேவையற்றது, நெய் இங்கு இல்லை, விளக்கெரிப்பதென்றால் நீரை அள்ளி எரிப்பீராக என்று கூறி நாயனாரை அனுப்பிவிடுகின்றனர். அதனை கேட்ட நமிநந்தியடிகள் திருவாரூர் தியாகராஜ பெருமானின் திருமுன் சென்று வீழ்ந்து வணங்கினார். அப்பொழுது, நமிநந்தியே, உனது கவலை நீக்குக. நமது திருக்கோயிலுக்கு அருகிலுள்ள திருக்குளத்தில் நீரை முகந்து வந்து வார்த்து விளக்கேற்றுக என்று ஒரு அருள்மொழி ஆகாயத்திலிருந்து தோன்றியது. அதனை கேட்டு மகிழ்ந்த நமிநந்தியடிகள் இறைவன் அருளே இதுவாகும் என்று எண்ணி குளத்தின் நடுவே சென்று நாதன் நாமமாகிய திரு ஐந்தெழுத்தினை ஓதி நீரை அள்ளிக்கொண்டு கரையேறி கோயிலை வந்து அடைந்தார். உலகத்தார் அனைவரும் அதிசயிக்கும் வண்ணம் அகலில் திரியிட்டு அந்த நீரை வார்த்து விளக்கேற்றினார். அந்த விளக்கு சுடர்விட்டு ஒளிர்வது கண்டு கோயில் முழுவதும் திருவிளக்கேற்றினார். திருவிளக்குகள் அனைத்தும் விடியும் அளவு எரிவதற்கு தேவையான நீரால் அதனை நிறைத்தார். இவ்வாறு ஆரூர் பெருமானுக்கு ஒவ்வொரு நாளும் இரவில் நீரால் திருவிளக்கிட்டு தம்முடைய ஊராகிய ஏமப்பேரூருக்குச் சென்று சிவபூஜை முடித்து திரு அமுது செய்து துயில் கொள்ளும் வழக்கமுடையவராய் வாழ்ந்து வந்தார் நாயனார்.
பின்னர் நமிநந்தியடிகள் நாயனாருக்கு சமணர்கள் பல வகைகளில் துன்பம் விளைவிக்கவே அந்த ஊரை விட்டு அகன்றார் நாயனார். சோழ மன்னன் ஆரூர் பெருமானுக்கு அறக்கொடைகள் பலவும் அளித்து அவற்றை சைவ ஆகம விதிப்படி நடத்துவதற்கு நமிநந்தியடிகளையே தலைவராகவும் நியமித்தான். நமிநந்தியடிகள் ஒவ்வொரு நாளும் பூஜைகள் செய்து பங்குனி உத்திரப் பெருவிழாவை சிறப்புற செய்வதற்கு உறுதுணையாக விளங்கினார். திருவாரூர் பெருமான் பங்குனி உத்திரப் பெருவிழா நாட்களில் ஒரு நாள் மணலி என்ற ஊருக்கு திருவுலா எழுந்தருளினார். அப்போது அனைத்து குலத்தினைச் சார்ந்த மக்களும் இறைவனை தரிசித்து திருவீதி உலா செல்ல நமிநந்தியடிகள் நாயனாரும் அவர்களுடன் சென்று திருவோலக்கம் கண்டு மகிழ்ந்தார். இறைவன் திரும்பி திருக்கோயிலுக்குச் செல்வதற்கு மாலை பொழுதாயிற்று. பின்னர் நமிநந்தியடிகள் நள்ளிருளில் தமது ஊரை அடைந்து வீட்டிற்குள் புகாமல் புறத்திண்ணையிலேயே படுத்து உறங்கிவிடுகிறார். அந்த சமயத்தில் அவரது மனைவியார் வந்து அவரை துயில் உணர்த்தி வீட்டுக்குள்ளே எழுந்தருளி சிவார்ச்சனையையும் தீ வளர்த்தலையும் முடித்துக்கொண்டு பின்னர் பள்ளி கொள்ளலாமே என்று கூற, இதனை கேட்ட நமிநந்தியடிகள், இன்றைய தினம் ஆரூர் பெருமான் திருமணலிக்கு எழுந்தருளிய பொழுது யானும் உடன் சேவித்து சென்றேன். அந்த கூட்டத்தில் எல்லா சாதியினரும் கலந்திருந்தமையால் தீட்டு உண்டாயிற்று. ஆதலால் நீராடிய பின்னரே மனைக்குள் வருதல் வேண்டும். அதனால் குளிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வா என்று சொல்ல மனைவியாரும் விரைந்து சென்றார். அதற்கிடையில் நமிநந்தியடிகள் நாயனாருக்கு சிறிது உறக்கம் வர, அப்பொழுது வீதிவிடங்கப் பெருமான் அவரது சிறு தூக்கத்தில் கனவில் தோன்றி, அன்பனே, திருவாரூரிலே பிறந்தார் எல்லோரும் நம்முடைய கணங்களே, விரைவில் அதை நீ காண்பாய் என்று சொல்லி மறைந்தருளினார். உறக்கம் நீங்கி விழித்தெழுந்த நமிநந்தியடிகள் தாம் அடியார்களிடையே சாதி வேறுபாடு நினைந்தது தவறென்று உணர்ந்து எழுந்தபடியே வீட்டிற்குள் சென்று சிவபூஜையை முடித்து மனைவியாருக்கு நிகழ்ந்ததையெல்லாம் சொன்னார். பொழுது விடிந்தபின் திருவாரூருக்குச் சென்றார். அப்பொழுது திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாரும் சிவசாரூபம் பெற்றவர்களாகத் தோன்ற அவர்களைக் கண்டு வியந்து நின்றார் நாயனார். அடியேன் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் இறைவா என்று ஆரூர் பெருமானை இறைஞ்சி போற்றினார். நமிநந்தியடிகள் பின்னர் திருவாரூரிலேயே குடிபுகுந்து தம்முடைய திருத்தொண்டுகளை செய்து கொண்டிருந்தார்.
இவ்வாறு சிவனடியார்களுக்கு வேண்டுவன எல்லாம் நியதியாக நெடுங்காலம் செய்திருந்த காரணத்தால் நாவுக்கரசப் பெருமானால் தொண்டர்களுக்கு ஆணி என சிறப்பிக்கப் பெற்று தியாகராஜ பெருமானின் பேரருளால் வீடு பேறும் கிடைக்கப் பெற்று திருவாரூர் பெருமான் திருவடி நிழலை அடைந்தார் நாயனார். வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் நமிநந்தி அடியாரின் குருபூசையில் கலந்து கொண்டு அருணம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.